நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 Tamil செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள நஞ்சநாடு கிராமத்தை சேர்ந்த தேயிலை பறிப்பு தொழிலாளி அர்ஜுனன் என்பவர் உடல்நலன் பாதிக்கப்பட்டு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு மூளைச்சாவு அடைந்தார். இதனை அடுத்து அவரது குடும்பத்தினர் அர்ஜுனனின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்ததை அடுத்து உரிய அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவரது உடல் உறுப்புகளான ஒரு கல்லீரல் மற்றும் ஒரு சிறுநீரகம் ஆகியவற்றை ஈரோட்டில் உள்ள அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனைக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டது. இதனை அடுத்து வரும் வழிகளில் போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படாத வகையில் காவல்துறையினர் மூலம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இதனை அடுத்து தானம் செய்யப்பட்ட உடல் உறுப்புகளை பாதுகாப்பு பெட்டியில் வைத்த மருத்துவர்கள் காவல்துறையின் எஸ்கார்ட் வாகன பாதுகாப்புடன் புறப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து வழியெங்கும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வகையில் நீலகிரி, கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களை சேர்ந்த போலீசார் உரிய பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டதைத் தொடர்ந்து சுமார் 2 மணி நேரத்தில் ஈரோட்டிற்கு வந்தடைந்தனர். News 21 செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் ஷாம் பென்னட்.